السلام عليكم ورحمة الله وبركاته. بسم الله الرحمن الرحيم. إن الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وأصحابه ومن تبعهم بإحسان إلى يوم الدين. கண்ணியமிகு அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய வகுப்பின் முதல் பாடம் அல் ஃபதாத்துல் முகல்லஃபத்து, கடமை சுமத்தப்பட்ட இளம் பெண்மணி, மாலஹா ஒமா அலைஹா, அந்த பெண்ணுக்கு அல்லாஹ் கொடுத்துள்ள நியமத்துகள் என்ன, அல்லது அந்த பெண்ணுக்கான கடமை என்ன, அந்த பெண் தனக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன, ஒமா அலைஹா, அந்த பெண்மணி மற்றவங்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்ன. இந்த பாடமாகிறது ஒவ்வொரு இளம் பெண்களுக்கும் நடத்தப்பட வேண்டிய பாடமாகும். குறிப்பாக பனிரெண்டு வயது முதல் இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்று நிக்காஹ் வரைக்கும் உண்டான வயதில் நடத்தப்பட வேண்டிய ஒரு பாடமாகும். இந்த பாடத்திற்கு பிறகு நஹு ஹயாத்தின் ஜௌஜியத்தின் சயீதா, திருமணமான பெண்ணாக இருந்தால் அந்த பாடத்தை நடத்த வேண்டும். பாரக்கல்லாஹ் ஃபீக்கும். இன்றைய வகுப்பில் நாம் பார்க்க இருப்பது சாலிசன், ஒரு இளம் பெண்மணிக்கு இறைவன் ஏற்படுத்தியிருக்கக்கூடிய அடையாளங்களில், அடையாள மாற்றங்களில் மூன்றாவது அடையாள மாற்றம் அல் அலாமாத்துல் இஜ்திமாஇயத்து, சமூகம் சார்ந்த அடையாளங்கள். சிறு குழந்தையாக இருக்கும்போது, விளையாட்டு பருவத்தில் இருக்கும்போது சமூக ரீதியான ஒரு அந்தஸ்து மதிப்பு இருக்காது. இளம் பெண்ணாக மாறும்போது, இதுவே இளைஞனாக இருந்தால், சிறுவனாக இருந்த ஒரு பையன் இளைஞனாக மாறும்போது சமூக ரீதியான அந்தஸ்தும் உயர்வும் ஏற்படும். வதுசம்மா, இதற்கு பெயர் சொல்லப்படுகிறது அந்நுமுவுல் இஜ்திமாஇயு, சமூக வளர்ச்சி, சமூகம் சார்ந்த வளர்ச்சி என்று பெயர் சொல்லப்படுகிறது. யுஸ்பிஹு, இதுல என்னென்ன வளர்ச்சி ஏற்படுது? ஒன்னாவது யுஸ்பிஹு லில் ஃபதாத்தில் முகல்லஃபதி, கடமை கடமை சுமத்தப்பட்ட இளம் பெண்மணிக்கு ஏற்படுகிறது ரஐயன் ஹாசன், பிரத்யேகமான ஒரு கருத்து. எப்ப ஒரு குழந்தை இளம் பெண்ணாக இளம் வயது உள்ளவராக மாறுகிறாரோ அப்போது ஒரு குறிப்பான கருத்து எண்ணோட்டம் ஏற்படுகிறது.
ததமஸ்ஸகு பிஹி, அந்த எண்ணோட்டத்தை அந்த கருத்தை பின்பற்றி நடக்கக்கூடியவளாக மாறுகிறாள். ஒரு எண்ணோட்டம். எனவே இந்த சமயத்தில் அந்த பெண்மணிக்கு அவசியமாகும் அலைஹா, அவள் மீது கடமையாகும் அல்லா ததமஸ்ஸக பி உமூரின் பஈதத்தின் அன் தீனிஹல் இஸ்லாமியி, அவளுடைய இஸ்லாம் மார்க்கத்தை விட்டும் தூரமான காரியங்களை பற்றி பிடிக்காமல் இருப்பது அவள் மீது அவசியமாகும். உங்களுக்கு தெரியும், வயதுக்கு வந்துவிட்ட பருவத்தில் குறிப்பான கருத்திலே சில இளைஞர்கள் இளைஞிகள் அடிக்டாகி அதிலே செயல்படக்கூடியவங்களாக மாறிவிடுகிறார்கள். அந்த குறிப்பான கருத்து என்பது மார்க்கம் சார்ந்ததாக இருக்குமேயானால் அது நல்லது, மார்க்கத்தை விட்டும் தூரமானதாக இருக்குமேயானால் அது ஆபத்தானது, அதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். இரண்டாவது மாற்றம், ஒரு இளம் பெண்மணி சமூக ரீதியாக அவளுக்கு ஏற்படக்கூடிய இரண்டாவது வளர்ச்சி என்னன்னு சொன்னா, துஹிப்புல் ஃபதாத்துல் முகல்லஃபத்து, கடமை சுமத்தப்பட்ட பெண்மணி அவள் விரும்புவாள், அன் துசப்பித ذாத்தஹா வ ஷஹ்சியத்தஹா, அவளையும் அவளுடைய அந்த பெர்சனாலிட்டி, தன்னுடைய திறன்களை உறுதிப்படுத்தி கொள்ள விரும்புவாள். சமூகத்துக்கு மத்தியில எனக்குன்னு ஒரு அந்தஸ்து, ஒரு அந்தஸ்தை நிலைநாட்டுவது, அழகா தன்னை வந்து அழகுபடுத்தி காட்டுறது. சில சாலிஹாத்துகள் வந்து ஒழுக்க ரீதியாக தன்னை சமூகத்துக்கு மத்தியில சமூகத்துக்கு மத்தியில தன்னை நிலைநிறுத்தி கொள்வது. சில சாலிஹான பெண்மணிகள் படிப்பு ரீதியாக தன்னை நிலைநிறுத்தி கொள்வது. சில சாலிஹான பெண்மணிகள் ஒழுக்க ரீதியாக, ஓதுதல் ரீதியாக, மார்க்க ரீதியாக என்று தன்னுடைய தனித்தன்மையை நிலைநிறுத்தி கொள்ள விரும்புவாள். இது மிக முக்கியமானது. மார்க்கம் இல்லாத சில பெண்மணிகளும் என்ன செய்வாங்கன்னா, மார்க்கம் சாராத ஒழு ஒழுங்கீனமான சில விஷயங்களில் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு மத்தியில தன்னை தனித்துவப்படுத்தி காட்டுவதில் விருப்பம் கொள்ளக்கூடிய நிலைகளும் காணப்படுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பான. சரி, லாக்கின் லாக்கின் என்றாலும் இந்த சமயத்தில் இதெல்லாம் வந்து ஆசிரியர்களாக உள்ளவங்க, பெற்றோர்களாக உள்ளவங்க இந்த மாற்றங்களின் போது சரியான வழிகாட்டுதலை பிள்ளைகளுக்கு கொடுக்கணும். அலைஹா, அந்த இளம் பெண் மீது கடமையாகும், அன் தஅலம அன்ன அலாகாத்திஹல் இஜ்திமாஇய்யத, சமூகம் சார்ந்த அவளுடைய தொடர்புகள் லா புத்த அன் தகூன ஃபீஹா வசத்தியத்துன், அதில் ஒரு நடுநிலை இருப்பது அவசியமாகும் என்பதை அந்த பெண்மணி அறிய வேண்டும். சமூகம் சார்ந்த தன்னுடைய தொடர்புகளில் நடுநிலை இருக்க வேண்டும். சமூகத்துல ஃப்ரெண்ட்ஸுகளோட ஃப்ரெண்ட்ஸுகளுடன் இருக்கக்கூடிய சந்தர்ப்பங்களில் நடுநிலையை பேண வேண்டும். ஏன்னா சில தீய ஃப்ரெண்ட்ஸுகள் இருப்பாங்க. நடுநிலை தவறும் போது அங்க வந்து ஆபத்தான நிலைகள் உருவாகி விடலாம். அதுதான் சொல்றாங்க, லா இஃப்ராத், ரொம்ப மிகைத்து போக விடக்கூடாது. வலா தஃப்ரீத், ரொம்ப அலட்சிய நிலையும் மேற்கொண்டு விட கூடாது. ரொம்ப ஓவரா ஃப்ரெண்ட்ஸு சமூகம் அது இது அப்படின்னு சொல்லிட்டு அந்த தொடர்புல அப்படியே போயிடுறது அல்லது ரொம்ப அலட்சியமான நிலையை மேற்கொள்வது கூடாது. என்ன நிலை இருக்க வேண்டும்? வசத்தியத்துன், நடுநிலை இருக்க வேண்டும். அடுத்து மூன்றாவது, துஹிப்புல் ஃபதாத்துல் முகல்லஃபத்து, கடமை சுமத்தப்பட்ட பெண்மணி விரும்புவாள் அல் அஸ்திகா, தோழர்களை தோழிகளை, தங்களுக்குன்னு ஒரு தோழிகள் இருக்க வேண்டும். வ தஸ்தமிஉ இலைஹிம், அவர்களிடமிருந்து அவங்களுடைய பேச்சுக்களை, ஃப்ரெண்ட்ஸுகள் சொல்லக்கூடிய தோழிகள் சொல்லக்கூடிய பேச்சுக்களை கேட்கக்கூடியவளாக இருப்பதை இளம் பெண்மணி விரும்புவாள். அப்ப இந்த நிலையை மாற்றத்தை பெற்றோர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பெற்றோர் சில இளம் பெண்மணிகள் தாய் சொல்வதை விட, தந்தை சொல்வதை விட, தோழி சொல்வதை, ஃப்ரெண்ட்ஸ் சொல்வதை ரொம்ப கேட்கக்கூடியவங்களாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். அதே போல இளம் ஆணும் அப்படிதான் இருக்கிறாங்க. உம்மா வாப்பா சொல்றதை விட ஃப்ரெண்ட்ஸ் சொல்றதை கேட்கிறாங்க. எனவே இந்த இடத்துல அவங்களுக்கு வந்து வழிகாட்டி கொண்டே இருக்கணும். நல்ல ஃப்ரெண்ட்ஸை என்ன செய்யுங்க, ஏற்படுத்தி கொள்ளுங்க. பெற்றோரும் கவனிக்கணும், நம்ம மகன் அல்லது மகளுடைய ஃப்ரெண்ட்ஸுகள் நல்லவங்களா இருக்கிறாங்களா? நல்லவங்களாக இருந்தாங்கன்னா அல்ஹம்துலில்லாஹ், கெட்டவங்களாக இருந்தாங்கன்னா அவங்கள விட்டு தூரப்படுத்த பெற்றோர்கள் முயற்சி செய்ய வேண்டும். பாருங்கள், லாக்கின்ன என்றாலும் அலல் ஃபதாத்தில் முகல்லஃபதி, கடமை சுமத்தப்பட்ட பெண் மீது அவசியமாகும் அன் தஅலம அன்னல் அஸ்திகாஅ அஸ்னாஃப், தோழிகள் தோழர்கள், அதாவது பெண்ணாக இருந்தால் தோழிகள், ஆணாக இருந்தால் தோழர்கள், தோழிகள் வந்து பல வகையினர்களாக இருக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். மின்ஹும் மன் ஹுவ ஹைருல் அஸ்ஹாப், அவர்களில் சிறந்த தோழர்களில் சிறந்தவர்கள் இருக்கிறார்கள். வமின்ஹும் தோழிகளில், வமின்ஹும் அவர்களில், மன் ஹுவ ஷர்ருல் அஸ்ஹாப். இங்க வந்து ஆண்பாலா கொண்டு வந்திருக்கிறாங்க. பெண்ணாக இருந்தால் பெண்பாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும், ஆணாக இருந்தால் ஆண்பாலாக எடுத்துக்கொள்ள வேண்டும். தோழிகளில் கெட்டவர்களாக உள்ளவர்களும் இருக்கிறார்கள். தோழமை கொள்ளக்கூடிய மக்களில் நல்லவங்க இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. அலல் ஃபதாத்தில் முகல்லஃபதி, கடமை சுமத்தப்பட்ட பெண்மணியின் மீது அவசியமாகும். இஹ்தியார் அல் அஸ்திகா அல் அஹ்சன், மிக நல்ல ஹுலுகன் வ தீனன், ஹுலுகன் ஒழுக்கத்தாலும் தீனன் மார்க்கத்தாலும் மிக அழகான முறையில் நடந்து கொள்ளக்கூடிய தோழர்களை, பெண்ணாக இருந்தால் தோழிகளை தேர்வு செய்து கொள்வது, அவங்கள தங்களுக்கு தோழர்களாக தோழிகளாக ஆக்கிக் கொள்வது அவசியமாகும். பெண்ணாக இருந்தால் தோழிகள், ஆணாக இருந்தால் தோழர்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். பெற்றோர்கள் இதை வந்து பிள்ளைகளுக்கு நடத்த வேண்டும், சொல்லிக் கொடுக்க வேண்டும். ஆசிரியர்களாக உள்ளவங்களும் இது தனி ஒரு பாடமாக எடுத்து இந்த வயசுல நல்ல தோழிகளை எடுத்துக்கொள்ளுங்க, ஆண் பிள்ளைகளாக இருந்தால் நல்ல தோழர்களை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க என்று வழிகாட்ட வேண்டும். எனவே மிக முக்கியமானது லிதா, இதன் காரணத்தினால் அலைக்கு வயதுக்கு வந்த பெண்மணி எச்சரிக்கையாக இருக்க வேண்டும், அவள் பின்பற்ற வேண்டும். அல் புஅத அன் முசாஹபத்தில் அன் முசாஹபத்தி ஷபாபாத் அல்லதி ஆ ஷாபாத் ஷாபாத் அப்படின்னு சொன்னா ஷாபத்துடைய பன்மை அஷாபாத் அப்படின்னு சொன்னா இளம் பெண்மணிகள். இளம் பெண்மணிகள் எப்படியான இளம் பெண்மணிகள்? அல்லாத்தி யஜுர்ரூனக நஹ்வல் ஹாவியத்தி, அழிவின் பக்கமாக கொண்டு செல்லக்கூடிய இளம் பெண்மணிகளை தோழமை கொள்வதை விட்டும் தூரமாகிக் கொள்வது இளம் பெண்மணி, சாலிஹான இளம் பெண்மணியின் மீது, கடமை சுமத்தப்பட்ட இளம் பெண்மணியின் மீது அவசியமாகும். தூரமாகிடணும். எப்படியான அழிவின் பக்கமாக கொண்டு செல்லக்கூடிய இலங்கி இளம் பெண்மணிகள் அப்படின்னு சொன்னா க தபர்ருஜி, தபர்ருஜ் அழகை வெளியில் காட்டிக்கொண்டு செல்வதை போல. சில தோழிகள் என்ன செய்வாங்க, அட்வைஸ் பண்ணுவாங்க, நல்லா வெளியில போகும்போது அந்த ஃபேசியல் முகம் சார்ந்த அழகுகளை அழகுபடுத்தி கொள்ளக்கூடிய உபகரணங்களை பயன்படுத்தி நல்ல அழகை காட்டி கொண்டு செல்ல வேண்டும், இந்த மாதிரிலாம் அட்வைஸ் கொடுக்குறாங்களா? இப்படியான தோழிகளை விட்டும் தூரமாகி விட வேண்டும். வசுஃபூர், வசுஃபூர் அப்படின்னு சொன்னா முகத்தை காட்டி கொண்டு செல்லுதல். தபர்ருஜ்னா அழகை காட்டி கொண்டு செல்லுதல், அழகை தன்னுடைய அழகை அலங்காரத்தை வெளிப்படுத்தி செல்வது. வசுஃபூர்னு சொன்னா முகத்தை காட்டிக்கொண்டு செல்வது. வத்தஅர்ரி அப்படின்னு சொன்னா அரைங்குறையுமான ஆடைகளை உடுத்தி கொண்டு செல்வது. இப்ப இந்த இந்த மாதிரியான அழிவின் பக்கமாக கொண்டு செல்லக்கூடிய இளைஞிகளை தோழமை கொள்வதிலிருந்து தவிர்த்து கொள்ள வேண்டும், தூரமாகிவிட வேண்டும். அதே போல வல் அலாகாத்தி ஷாதத்தி பைனல் ஃபதையாத், இளம் பெண்மணிகளுக்கு மத்தியில் தனித்துவமாக ஏற்படக்கூடிய தொடர்பு. அதாவது ஒரு பெண்ணும் பெண்ணும் தனித்துவமாக திருமணத்துக்கு பிறகு ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் நடந்து கொள்ளக்கூடிய இந்த விஷயங்களை, இந்த மாதிரியான விஷயங்களை இளைஞர்களுக்கு மத்தியில் இன்றைய காலகட்டத்தில் பரவலாக அதிகமாகிக் கொண்டு வருகிறது. குறிப்பாக பெற்றோர்கள் கவனம் செலுத்த வேண்டும். ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற முதல் ஆரம்பமாகி பத்தாம் வகுப்பு, பன்னிரண்டு பதினொன்று பன்னெண்டு, அதே போல காலேஜ் படிக்கும்போது, திருமணத்துக்கு பிறகு கூட இந்த மாதிரியான தவறுகள் வந்து காணப்படுகின்றன. அல்லாஹ் பாதுகாப்பான. இப்ப இது பெற்றோர்கள் கவனிக்கணும். ரெண்டு மகள் கூட இன்னொரு தோழி எப்ப பார்த்தாலும் வந்து இருக்கிறது ரொம்ப சகஜமாக ஆஹ் அவங்க வந்து பழகுறது ரொம்ப இதா இருக்கிறாங்க, அந்யோன்யமா இருக்கிறாங்கன்னு சொன்னா அங்க ரொம்ப கவனம் எடுத்து அந்த தொடர்புகளை துண்டித்து விட முயற்சி செய்ய வேண்டும். பெற்றோர்கள் கவனம் கொள்ள வேண்டும். இப்ப இளைஞர்களுக்கு மத்தியில் ஏற்படக்கூடிய தனிப்பட்ட தொடர்புகள், தனிப்பட்ட தொடர்புகள் நம்ம சூசகமா சொல்லியிருக்கிறோம், அதை புரிந்து கொள்ள வேண்டும். அதே போல அஷ்ஷஹ்வத்துல் முஹர்ரமத்து, தடை செய்யப்பட்ட ஆசை. அதை இன்னும் சொல்வதாக இருந்தால் ஷஹ்வாவிற்கு காமம் என்ற அர்த்தத்தை கொடுக்கிறாங்க. அஷ்ஷஹ்வத்துல் முஹர்ரமத்து தடை செய்யப்பட்ட ஆசை, அஸ்ஸினா விபச்சாரம், இதெல்லாம் இன்னைக்கு வந்து அதிகமாகி கொண்டு வருது. இதுக்கு வந்து சூசகமான பெயர்களை வைத்துக் கொள்றாங்க. வளர்ந்த நகரங்களில் அதிகமாகிக் கொண்டே வருது.
இந்த உதாரணமாக பாய் ஃப்ரெண்ட் வைத்திருப்பது, பாய் ஃப்ரெண்ட் வயதுக்கு வந்த இளம் பெண்மணி பாய் ஃப்ரெண்டை வைத்து பாய் ஃப்ரெண்டுன்னு சொல்லுவாங்க. ஆனா அது வந்து என்னவாக இருக்கும்? சகஜமான பழக்கம், அது ஆபத்தான அழிவின் பக்கமாக கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும். இந்த மாதிரியான நிலை வந்து தவிர்த்து கொள்ள வேண்டும். பாய் ஃப்ரெண்ட், அப்புறம் வந்து பெஸ்டி பெஸ்ட் இந்த மாதிரி மாதிரிக்கெல்லாம் சொல்றாங்க, அதெல்லாம் தவறான நிலை. அதே போல வந்து லிவிங் டுகெதர், இது வந்து சென்னை போன்ற மாநகரங்களில் அதிகமாகி கொண்டு வருது. செய்திகள்ல நாம கேள்விப்பட்டிருப்போம். அதாவது செகண்ட் இயர் மெடிக்கல் படிக்கக்கூடிய மாணவி செகண்ட் இயர் படிக்கக்கூடிய மாணவர் கூட ரூம்ல தங்கியிருந்து இருக்கிறாங்க. அவங்க தனி ரூம் அப்படித்தான் இருப்பாங்க. தனி ஃபிளாட் எடுத்து ஒரு படிக்கக்கூடிய ஆணும் பெண்ணும் சேர்ந்து இருப்பாங்க. எல்லா நிலைகளும் அங்க இருக்கும். படித்து முடித்த பிறகு நம்ம கல்யாணம் என்ற முறையோட நம்ம அது தனியாக வைத்துக் கொள்வோம் என்ற நிலையில அவங்க இருப்பாங்க. ஆனா எல்லா திருமணத்துக்கு பிறகு உண்டான எல்லா தவறான நிலைகளும் பண்ணிக்கொள்வாங்க. இது வந்து கவர்மெண்ட் ரீதியாக அது வந்து ஒன்றும் தவறு இல்லை, அனுமதிக்கப்பட்டதான ஒரு பார்வையும் காணப்படுது. லிவிங் டுகெதர் இதையெல்லாம் இது ஹராம். அது அதே போல வந்து பெண்ணும் பெண்ணும் இந்த மாதிரி தவறான திருமணத்துக்கு முன்பாக கணவனும் மனைவியும் மேற்கொள்ளக்கூடிய அந்த நிலைகளை திருமணத்துக்கு முன்பாக மேற்கொள்ளக்கூடிய அந்த தவறு, ஆஹ் இதையும் வந்து ஆஹ் அரசாங்கம் வந்து அனுமதித்த நிலையாகத்தான் வச்சிருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாப்பானா. இப்ப இதெல்லாம் வந்து இஸ்லாம் தடை செய்திருக்குது, ஹராம் ஹராம். இதை வந்து பிள்ளைகளுக்கு வெளி அவங்களுக்கு வந்து தெளிவுபடுத்த வேண்டும், மாணவிகளுக்கு தெளிவுபடுத்த வேண்டும். இந்த மாதிரியான தொடர்புகள் தெரிகிறத போல நமக்கு தெரியுதுன்னு சொன்னா உடனே என்ன செய்யணும்? துண்டித்து விட வேண்டும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அப்ப இதுல நம்ம கவனமாக இருக்கணும். சென்னை போன்ற மாநகரங்களில் ஆஹ் பிள்ளைகளை படிக்க அனுப்பும் போது நாம ரொம்ப எச்சரிக்கையா இருக்கணும். ஏன்னா ஆஹ் சென்னையில நாம இருந்திருக்கிறோம். அந்த மெரினா பீச்சில எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னா ஆஹ் காலை நேரத்துல வீட்டுல வந்து ஹிஜாபோடு அணிந்து கொண்டு, உம்மா நாங்க இந்த கிளாஸ் ஸ்டடீஸ் இருக்குது, பாப்பா ஸ்டடீஸ் இருக்குன்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, போவாங்க. ஆனா நேர மெரினா பீச்சுக்கு வருவாங்க. ஒரு கேங்காக இளம் பெண்மணிகள் வருவாங்க. அடுத்து ஒரு கேங் இளம் ஆண்கள் வருவாங்க. ஜோடி ஜோடியாக சேர்ந்து தனியாக உட்கார்ந்து பேசிக்கொண்டிருப்பதும் இன்னும் மோசமான செயல்பாடுகளை மேற்கொள்வதும் அங்கு காணப்படுது. அல்லாஹ் பாதுகாப்பான.
எவ்வளவுதான் நிறைய அனாச்சாரங்கள் அதிகமாகி கொண்டு வருகிறது. திருமணத்துக்கு முன்பாக ஹராமான பிள்ளைகளை சுமக்கக்கூடிய பெண் பிள்ளைகளாக இளம் பெண்மணிகள் இன்னைக்கு அதிகரித்து கொண்டு வருகிறார்கள். எனவே இதுல பெற்றோர்களும் கவனமாக இருக்க வேண்டும். பெண் பிள்ளைகளும் மார்க்கத்தை, அல்லாஹுவை பயப்படக்கூடிய மார்க்கத்தை பின்பற்றக்கூடிய பெண் பிள்ளைகள் அல்லாஹுக்கு பயந்து தங்களை சாலிஹாத்துகளாக ஆக்கிக்கொள்ள முயற்சி செய்ய வேண்டும். அடுத்து இன்றைய காலகட்டத்தில் காணப்படக்கூடிய மிக ஆபத்தான ஒரு நிலைதான் இதுமானுல் முஹத்தராத், போதைப் பொருள்களுக்கு அடிமையாகுதல், அடிக்ஷன். அல்லாஹ் பாதுகாப்பான. இப்ப இங்க அரபு பெண்மணிகள்கிட்ட பார்த்தோம் சொன்னா வஷீஷத்துல் வஷீஷத்தில் எலக் எலக்ட்ரானியத்தி எலக்ட்ரானியா எலக்ட்ரோனியா எலக்ட்ரானிக் எலக்ட்ரானிக் அந்த ஷீஷா இ ஸ்மோக்கிங் சொல்லக்கூடியது இன்னைக்கு வந்து அரபு பெண்மணிகளிடத்துல அதிகமாகி கொண்டு வருது. அதான் இங்க கொண்டு வந்திருக்கிறாங்க. அல்லாஹ் பாதுகாப்பான. இப்ப நம்ம ஊர்கள்ல பார்த்தோம் சொன்னா இந்த போதைப் பொருள் மாத்திரைகள், கஞ்சா, ஊசி ஊசி போன்ற இன்னும் நிறைய இருக்குதான். அல்லாஹ் பாதுகாப்பான. ஆஹ் வாயில வந்து மாத்திரை வைத்து கொண்டு போதையை ஏற்படுத்திக் கொள்வது, குறிப்பாக காலேஜ் படிக்கக்கூடிய பெண்மணிகள்கிட்ட இது அதிகமாகி கொண்டு வருது. டுவெல்த்து படிக்கக்கூடிய இளைஞர்கள், அப்படியே இளைஞிகள், டென்த்து இந்த மாதிரியான பருவத்திலேயே இது என்னவாகும் சொன்னா ஸ்கூல்ல சமூகத்தினுடைய எதிரிகளால் விற்பனை செய்யப்படுகிறது. அவர்களுடைய சுய லாபத்திற்காக சமூகத்திற்கு கேடு விளைவிக்கக்கூடிய இந்த போதைப் பொருட்கள் விற்பனை செய்யப்படுகிறது. இதுல என்ன செஞ்சுறாங்க, பெற்றோர்களுடைய கண்காணிப்பு இல்லாத பிள்ளைகள் அல்லது இந்த மாதிரியான ஆஹ் ஆபத்துகளை பற்றி தெரிந்து கொள்ளாத பிள்ளைகள் ஒன் டைம் ஒன் டைம் இதை நம்ம செய்யறதுனால தப்பு இல்லை என்ற ஒரு ஏமாற்றத்தின் அடிப்படையில ஒன் டைம் இந்த போதைப் பொருள்களுக்கு செய்ய போய் போதைப் பொருட்களை பயன்படுத்தக்கூடியவங்களாக ஆகி கடைசியில இதற்கு அடி அடிக்டாகி ஆஹ் வழி தவறி தங்களை வீணாக்கி கொள்ளக்கூடிய நிலைகளை நாம பார்க்கிறோம். இந்த போதைப் பொருட்கள் ஒரு பெண்ணை அல்லது ஒரு ஆணை மனநோயாளியாகவே மாற்றிவிடுகிறது, சமூகத்திற்கு பயனற்றவர்களாக ஆக்கிவிடுகிறது. அல்லாஹ் பாதுகாப்பானா. எனவே இதுல பெற்றோர்கள் ரொம்ப கவனம் கொள்ள வேண்டும். இத ஆசிரியர்கள், ஆசிரியைகள் மாணவிகளுக்கு இதை போதிக்க வேண்டும். இது தவறு என்பதை எடுத்து சொல்ல வேண்டும்.
எனவே ஒரு இளம் பெண்மணி ஃபகூனி பினியத்தின் அலா ஹத்ரின் மின் ருஃபகா இசு, கெட்ட தோழமைகளை ஏற்படுத்திக் கொள்வதிலிருந்து நான் தவிர்ந்து கொள்வேன் என்ற எண்ணத்தை தன்னிலே இளம் பெண்மணி ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நான் கெட்ட தோழமையிலிருந்து நான் என்ன செய்வேன்? தூரமாகிக் கொள்வேன். நல்ல நண்பர்களை மட்டும்தான் நான் ஏற்படுத்திக் கொள்வேன். நம்ம மாணவர்களில் ஒரு மாணவர் சொன்னாங்க, உஸ்தாத் இன்னைக்கு எப்படின்னு சொன்னா, நேற்று நல்ல மாணவர், நல்ல பையன், அவனுடைய நண்பன் ஒன் டைம் மட்டும் இந்த தவறு செய்யி, இது ஒண்ணும் கிடையாது என்று வற்புறுத்தியதின் அடிப்படையில அடுத்த நாள் அவன் வந்து இந்த பையன்லாம் இந்த போதைப் பொருளை பயன்படுத்துவானா என் என்று எண்ணும் அளவிற்கு நல்ல பிள்ளைகளையும் பாதிக்கக்கூடியதாக கெட்ட நண்பர்கள் மூலமாக இந்த நிலை ஏற்படுத்தப்படுகிறது என்று சொன்னாங்க. எனவே ரொம்ப அவசியம் நல்ல நண்பர்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல நண்பர்கள் நல்லவற்றை காட்டுவாங்க, கெட்ட நண்பர்கள் ஒரு நாள் இல்லை என்றால் இன்னொரு நாள் கெட்டதின் பக்கமாக கொண்டு சென்று விடுவார்கள். எனவே ஒரு இளம் பெண்மணி இலா மன் தர்ஜிஉல் ஃபதாத்துல் முகல்லஃபத்து இதா இஹ்தாரத் ஃபி அம்ரிமா, எந்த காரியத்திலும் சரி ஒரு கன்ஃபியூஸ், குழப்பம் ஏற்படும் போது ஒரு இளம் பெண்மணி யாரின் பக்கமாக திரும்ப வேண்டும்? ஃப்ரெண்ட்ஸ் ரீதியான ஒரு ஒரு கன்ஃபியூஸ் ஏற்படுது, வாழ்க்கையில ஒரு விரக்தி ஏற்படுது, அல்லது ஒரு, ஏன்னா இந்த வயசுல தான் காதல் ஏற்படும். எப்போ வந்து இந்த நைன்த்து டென்த்து படிக்கக்கூடிய, அதாவது இதெல்லாம் வந்து என்னன்னு சொன்னா டீன் ஏஜ் மாற்றம், இது இது இயற்கை. இப்போ இந்த மாதிரி கன்ஃபியூஸ் வந்து பிள்ளைகளுக்கு ஏற்படும். அதை பெற்றோர்கள் வந்து அதை அறிந்து அந்த பிள்ளைகளுக்கு வழிகாட்டணும், ஆசிரியர்கள் வழிகாட்டணும். அப்ப இந்த மாதிரி ஒரு காதல் தொடர்பாக, படிப்பு தொடர்பாக, அதை தாண்டி கொஞ்சம் காலேஜ் படிக்கும்போது திருமணம் தொடர்பாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் போது, அது கல்யாணத்துக்கு பிறகு கணவ கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு தான் நஹு ஹயாத்தின் ஜௌஜத்தின் சயீதா இருக்கு. பொதுவாக இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் போது, ஒரு இளம் பெண் அவங்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படும் போது, குழப்பம் ஏற்படும் போது யாரிடத்துல போய் இந்த பிரச்சனைகளுக்கான தீர்வை கேட்கணும்? இது மிக முக்கியமானது. ஏன்னா பிரச்சனைகள் குழப்பம் ஏற்படும் போது தீய நண்பர்கள்ட்ட தீய தோழிகள்கிட்ட போய் அதுக்கான சொல்யூஷன் கேட்கும்போது அவங்க இன்னும் தீயதை காட்டி கொடுத்துறாங்க. தீய நண்பன் வந்து அப்படியா உனக்கு மன குழப்பமா இருக்குதா, ஒன் டைம் என்ன செய்ய, நீ இந்த போதைப் பொருளை பயன்படுத்து, எல்லா மன குழப்பத்துக்கு இது தீர்வா இருக்குன்னு வழிகாட்டி விட்டுறாரு. இந்த பையன், இந்த இளைஞன் அல்லது இளைஞி தனக்கு ஏற்பட்டுள்ள குழப்பம் தீரணும் என்பதற்காக அதுக்கு ஒன் டைம் போறாங்க. பின்னால் அதுக்கு அடிக்ட் ஆகி அதை விட்டு வெளிவர முடியாம அழிவின் பக்கம் போகக்கூடிய நிலைகளை பார்க்க. எனவே ரொம்ப அவசியமானது, குழப்பம் ஏற்படும் சமயத்தில் நாம யாரை அணுக வேண்டும்? பாரக்கல்லாஹு ஃபீக்கும். தர்ஜிஉ, அந்த இள பெண்மணி, இலல் உகலாஇ மின் முஅல்லிமாத்திஹா, தன்னுடைய உஸ்தாதாக்கள் ஆசிரியைகள் அவர்களில் அறிவுள்ளவங்களாக இருக்கக்கூடிய, நல்லா எல்லா அனுபவமும் தெரிந்த, அழகான முறையில் பழகக்கூடிய, புரியக்கூடிய விஷயங்களை பொறுமையாக இருந்து கேட்டு நல்ல வழிகளை காட்டக்கூடிய ஆசிரியர்களும் அதாவது உஸ்தாதாக்களிடம் தங்களுடைய பிரச்சனைகளுக்கான தீர்வை தேடி செல்ல வேண்டும். அதே போல இலல் உகலாஇ மின் அஹ்லிஹா, தன்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய அறிவுள்ள, தன்னுடைய பிரச்சனைகளை புரிந்து கேட்டு சரியான வழிகளை காட்டக்கூடிய தன் குடும்பத்தில் உள்ள அறிவாளிகளிடம் செல்ல வேண்டும். எப்போதுமே இளம் பெண்மணி வஅலைக்கி தாயிமன், எப்போதுமே அன் தஜஅலி குதுவத் குதுவத்தக்கி, உன்னுடைய முன்மாதிரியை நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். நபியிக் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபில் உமூரி குல்லிஹா, எல்லா காரியங்களிலும் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை, உன்னுடைய நபியாகிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை உனக்கு முன்மாதிரியாக எப்போதும் நீ எடுத்துக்கொள்ள வேண்டும். அவங்கள தான் நாம் எடுத்துக்கொள்ளணும். அப்பதான் நாம வாழ்க்கையில விரக்தியாக மாட்டோம், கவலை கொள்ள மாட்டோம், சந்தோஷமா நிலை நமக்கு ஏற்படும். மற்றவங்களையும் செல்வந்தர்களையும், அதாவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை பின்பற்றாத செல்வந்தர்களையும் அல்லது உலகத்தின் மீது அடிமைகளாக வாழக்கூடிய மக்களையும் முன்மாதிரிகளாக எடுத்துக்கொள்ளுமையானால் எப்போதும் நம்முடைய வாழ்க்கையில ஒரு கவலை, ஒரு விரக்தியான நிலை ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வாரம் நான்காவது ஒரு இளம் பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய அடையாளத்தை பற்றி நாம் தெரிந்து கொள்ளலாம். சிறிய இடைவேளைக்கு பிறகு தௌபா உடைய புத்தகத்தை நாம் படிப்போம் இன்ஷா அல்லாஹ்.